Hello guys, welcome back to Fabulous Gaming. நம்ம இதோட பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, how to earn money on YouTube அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த டாப்பிக்கில் தான் வந்து இன்றைக்கி வீடியோ வந்து போட்டிருக்கோம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு பதினேழு வியூஸ் இருபது வியூஸ் வாங்கினாலே வந்து நல்ல சேலரி வந்து வாங்கலாம் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு இரநூத்தி இருபத்தஞ்சி வியூஸ் கிட்ட போயிருச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்திருக்க சேலரி வந்து பார்த்தீங்கன்னா zero point zero five dollar அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா கூட கிடையாது. ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு ரேஞ்சு தான். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்னா ஒரு டாலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசின்னு சொல்லிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்னர் லிங்க்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில ஆப் மூலியமாக பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து வந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்திருக்கும் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும். அவ்வளோதான் வந்து நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். அப்படி இல்லை எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வியூஸ் ரெண்டாயிரம் வியூஸ் கிட்ட போணுச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் இல்லைன்னா த்ரீ மந்த்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போட்ட அமௌண்ட் வந்து போட்ட அமௌண்ட்டு மீன்ஸ் எப்படி சொல்கிறது, ஒரு ஹண்ட்ரட் டாலர் ஹண்ட்ரட் டாலர் எடுத்திங்கன்னா தான் உங்களால் வந்து எடுக்க முடியும் அமௌண்ட்டு வெளில. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ வந்து இது வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி நாற்பத்தி மூணு டாலர் இவ்வளோ தான் மொத்தமாக நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. த்ரீ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டாலர் தான் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு டாலருங்கிறது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நம்ம சேனல் வந்து நல்லா ஓரளவு க்ரோத் இருந்துச்சுல, இந்த கிளிச் ஃபைலு அந்த மாதிரி சேனல் வந்து போட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து வியூஸ் வந்து போகிறதே பார்த்திங்கன்னா ஸ்டாப் ஆயிடுச்சு. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளரானதுனால தான் வந்து கட் பண்ணிட்டு திருப்பி வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போன வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, ஆயிரம் வியூஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ அமௌண்ட்டு தருவாங்கன்னா ஜீரோ புள்ளி செவன்ட்டி டாலர்ஸ் ஓகேவா, அவ்வளோ வந்து தருவாங்க. அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஒன் டாலர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சில சேனல் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் வியூஸ் போயிருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீங்கள் வந்து ஒரு லட்சம் வியூஸ்னால் அப்போ எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து பார்த்துக்கோங்க. ஒரு லட்சம் வியூஸ்னால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டென்னு டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டி ஆ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து வருது. ஒரு லட்சம் வியூஸுக்கு உங்களுக்கு எயிட் தௌசண்ட் கிட்ட வந்து அமௌண்ட் வருது ஓகேவா. அது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் வந்து வராது. ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கம்மியாக தான் வரும். அப்படி இல்லை வந்து பார்த்திங்கன்னா லைவ் போடுறீங்க, உங்களுக்கு சூப்பர் சாட் வரும், லைவ் மூலியமாக சூப்பர் சாட்ஸ் வரும், அந்த மூலியமாக அமௌண்ட் கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து உங்கள் சேனலுக்கு வந்து மெம்பர் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அதுக்கு மூலியமாக அமௌண்ட் கிடைக்கும். நீங்கள் பார்த்த அந்த பதினாறு புள்ளி நாற்பத்தி மூணு டாலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு யூடியூப் வந்து தரல. நிறைய பேர் சூப்பர் சாட் பண்ணாங்க. சூப்பர் சாட்டுங்கிறது பார்த்திங்கன்னா கேம் விளாடும்போது லைவில் போடும்போது சில பேர் வந்து தரது சேட்டு தான் ஓகே, அது மூலியமாக எனக்கு வந்திருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா மெம்பர் ஜாயின் பண்ணுறாங்களே, முப்பது ரூபா கட்டி மெம்பர் ஜாயின் பண்ணுறாங்களா சேனலில், அந்த மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து கிடைக்கும். சில சேனலில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து டூ ஹண்ட்ரடு த்ரீ ஹண்ட்ரட்லாம் இருக்கும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ் தான். அது மூலியமாக பார்த்திங்கன்னா என்ன பெனிஃபிட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க, அதையும் வந்து சொல்லணும். இப்போ வந்து நம்ம வந்து யாரோட ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா இப்போ கேமிங் தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய போட்ட ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செவன் லேக் வியூஸ் வந்து போயிருக்கு. இதில் வந்து வீடியோஸ் வந்து போல் அந்த ஸ்ட்ரீமிங் இருக்குல்ல, ஷார்ட்ஸ்லும் அவ்வளோவா போக மாட்டேங்குது அவருக்கு. ஸ்ட்ரீமிங் பார்த்தீங்கன்னா six six point four lakh போயிருக்கு. சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் லேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறநூறு டாலர்ஸ் ஓகேவா. அறநூறு டாலர்ஸ்னால் எவ்வளோ அப்படின்னீங்களா அமௌண்ட் வந்து கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு டாலர் இருக்குன்னா அறநூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு இன்ட்டு செவன்ட்டி, ஓகேவா, எழுபது ரூபா. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரரூவா. எட்டு இன்ட்டு அஞ்சு, எட்டு இன்ட்டு ஆறு போட்டிங்கன்னா அமௌண்ட் வந்து வந்துடும். ஓகேவா? எயிட் இன்ட்டு சிக்ஸு அப்போனா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமௌண்ட் வந்து வந்து ஏர்ன் பண்ணுறாரு. ஆனால் இந்த ஸ்ட்ரீமிங்கில் வருமா என்னன்னு தெரில. ஏன்னா ஷார்ட் ஸ்ட்ரீமிங்கு, ஷார்ட் ஸ்ட்ரீமிங்கில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அமௌண்ட் வந்து கிடைக்காது. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.